Hi friend, welcome to happy family vlog. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம், நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற நோட்டிஃபிகேஷன் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்க்கலாம். நான் வந்து இதுக்கு முந்தின வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பாப்பாவோட பர்த்டே கிஃப்ட் எல்லாமே அன்பாக்சிங் பண்ணி காமிச்சேன். அதில் வந்து கிளியராக வந்து இதோட ப்ரைஸ் என்ன, இது எங்கே வாங்கினேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு சில பொருட்கள் வந்து நான் சொல்லாமல் இருந்தேன். நிறைய பேர் அதை கேட்டிருந்தீங்க, எங்கே வாங்குனீங்க, என்ன ரேட்டு, எல்லாமே டீட்டெயிலாக சொல்லுங்கள் சிஸ்டர்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த கிஃப்ட் வந்து ரிவ்யூ வீடியோ மாதிரி எல்லாமே நான் வந்து உங்களுக்கு எங்கே வாங்கினேன், என்ன, எவ்வளோ எல்லாமே சொல்கிறதுக்காக. ஓகே ஃப்ரெண்ட், நம்ம வந்து இப்போ ஒவ்வொரு கிஃப்டாக அது என்னென்ன ரேட்டு, என்ன, எங்கே வாங்கணும் எல்லாமே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பாப்பாவோட பேக். இது வந்து நிறைய பேர் கேட்டது, பாப்பா பேக் வந்து நல்லா இருக்குக்கா, அதோட டீட்டெயில் வந்து ஒரு வீடியோவாக சொல்லுங்க அப்படின்ட்டு. அது ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இதுதான் பாப்பாவோட பேக். நல்லா உங்களுக்கு அந்த வீடியோல தெரியும், அப்படியே நல்லா மினுங்குற மாதிரி. இது வந்து ஃப்ளாஷ் பட்டுச்சு அப்படின்னா, நம்ம வந்து இப்போ ஒரு இடத்துக்கு பசங்களை கூட்டிட்டு போறோம், ஒரு டூர் போறோம், அந்த மாதிரி போகும்போது ஒரு ஃப்ளாஷ் பட்டுச்சு அப்படின்னா இந்த மாதிரி கலர் தெரியும். ஆனா நார்மலா நீங்க வெளியில பாத்தீங்க அப்படின்னா அந்த பேக் வந்து பிளாக் கலர்ல தான் இருக்கும். இது வந்து பாப்பா ரொம்ப நாள் கேட்டுக்கிட்டு இருந்தா, நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, அவ எதெல்லாம் ஆசைப்பட்டு கேட்கறாளோ அது எல்லாமே மைண்ட்ல வச்சு பர்த்டே அன்னைக்கு வாங்கி கொடுக்கலாம். இது வந்து நம்மளுக்கு வேஸ்ட் ஆகுற பொருள் இல்லை, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கிற பொருள் தான். அதனால இது வாங்கினேன். இது உண்மையாவுமே எனக்கும் ரொம்ப பிடிக்கும். என்னோட பேக்கும் ஒன்று இருக்கும், பார்த்துருப்பீங்க. நான் வந்து ஒன் சைடாக அதாவது சிம்பிளாக போடுற மாதிரி, அது கொடைக்கானல்ல வாங்கினேன். இது எங்கே வாங்கினேன்னு பார்த்தீங்க அப்படின்னா அமேசானில் வாங்கினேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1300 ரூபாய். உண்மையாவுமே சொல்லணும்னா இது வந்து நல்ல ஒரு குவாலிட்டி, நல்ல ஒரு ஒர்த்தான ரேட்டு. நம்ம நார்மலாக ஒரு பேக்கு கடையில் போய் கேட்டோம் அப்படின்னா, நான் அதுவும் கேட்டு பார்த்துருக்கேன், 4000 சொல்கிறாங்க, 3000, 2000, மேக்ஸிமம் 4000. நான் 3000லேருந்து பார்த்துருக்கேன், 2000 கூட அங்கே கிடைக்கல. இது வந்து 1300. குவாலிட்டி எல்லாமே பக்காவாக இருக்குது, நம்மளுக்கு வந்து நல்லா இருக்குது, எதுவுமே பிய்யிற மாதிரி இல்லை, நல்ல குவாலிட்டி, தைரியமாக வாங்கலாம். இது வந்து அமேசானில் வாங்கினேன். கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு வேணும் அப்படின்னா இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட், நம்ம வந்து நெக்ஸ்ட் கிஃப்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கிஃப்ட் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அப்பா அம்மா கொடுத்த கிஃப்ட்டு. இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிஃப்ட் தான். ஆனால் இந்த குட்டி பாப்பாவுக்கு வந்து இது தேவையில்லை. எங்கள் பாப்பாவுக்கு வந்து இது செய்யறதுக்கு வந்து வரவே மாட்டேங்குது அவளுக்கு. கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பெரிய பிள்ளைங்களா இருந்தா அப்படின்னா இது வந்து கொஞ்சம் கரெக்டான ஒரு கிஃப்ட்டு. சரி, அவள் ஆசைப்பட்டாலே செய்வாளே அப்படின்ட்டு வாங்கி கொடுத்தேன். அவளுக்கு வந்து இது கொஞ்சம் செய்யறதுக்கு சிரமமா இருக்கு. அவள் கட் பண்றா, ட்ரை பண்றா செய்யணும் அப்படின்ட்டு, ஆனால் இது வரல. இதை பத்திரமா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறம் யூஸ் ஆகும். இது கெட்டு போற பொருள் இல்லை. இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 550 ரூபாய். அதனால இதுல சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, கொஞ்சம் பெரிய பசங்களுக்கு இது வாங்கி கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், நம்ம வந்து நெக்ஸ்ட் கிஃப்ட் என்னன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் கிஃப்ட் பார்த்தீங்க அப்படின்னா உண்டியல். இது வந்து கண்டிப்பா நம்ம எல்லா குழந்தைங்களுக்கும் பர்த்டேக்கு வந்து வாங்கி கொடுக்க வேண்டிய ஒரு கிஃப்ட். கண்டிப்பா நீங்களும் அந்த மாதிரி வாங்கி கொடுங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஏம் கொடுங்க, நீங்க இந்த பர்த்டேக்கு நாங்க கொடுக்குறோம், அடுத்த பர்த்டே வரைக்கும் நீங்க எவ்வளவு இதுல சேமிக்கிறீங்க அப்படின்னு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சூப்பரான கிஃப்ட் இது.
இது வந்து பாப்பாவுக்கு வாங்கி கொடுத்தேன். அவ பர்த்டேக்கு வந்து அவங்க பெரியப்பா, சித்தப்பா, சித்தி, பெரியம்மா எல்லாரும் கொடுத்த காசை உடனே உண்டியல்ல போட்டுட்டா. அப்போ பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல இன்ட்ரெஸ்ட் கொடுக்கும். காசு பார்த்தீங்கன்னா உடனே வந்து வாங்கி சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுக்கும். அதுவும் அவங்களுக்கு வந்து நீங்கள் டார்கெட் வந்து அடுத்த வருஷம் பர்த்டேக்குள்ளே எவ்வளோ சேர்க்குறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம கண்டிப்பாக வெயிட் பண்ணி அடுத்த வருஷம் பார்க்கலாம். அதுக்கு ரொம்ப நாள் வெயிட் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட், நம்ம சப்ஸ்கிரைபர் தானே வெயிட் பண்ணுவீங்க. பாப்பா கண்டிப்பாக இது ஃபுல்லாக சேர்ப்பா. அப்போ நம்ம எவ்வளோன்ட்டு பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் கிஃப்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கிஃப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பாக்ஸ். பாப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாக்ஸு, பவுச்சு இந்த மாதிரி ரொம்ப விரும்புவா. அதுலேயும் அவளுக்கு வந்து ஸ்கூல் வந்து இப்போ ஓப்பன் ஆக போகுது. இப்போ வந்து அவளுக்கு பேக்கு, அதுக்கப்புறம் டிஃபன் பாக்ஸு, பாட்டில் மட்டும் ஒன்றே ஒன்று வாங்கியிருக்கேன். 2 பாட்டில் கொடுத்து விடுவேன். ஒன்று வந்து உடஞ்சிருச்சு, அதனால ஒரு பாட்டில் வாங்கியிருக்கேன். இந்த டைம் எதுவுமே அவளுக்கு வாங்கலை. அவளுக்கு வாங்க வேண்டியது பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் மட்டும் வாங்க வேண்டியது இருந்துச்சு. இப்போ அவளை சின்ன பிள்ளை நம்ம கொஞ்சம் ஏமாத்திடலாம் அப்படிங்கிறதுல பாப்பா உனக்கு கிஃப்ட் அம்மா தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாக்ஸை வாங்கி கொடுத்துட்டேன். இல்லை அப்படின்னு வைங்களேன், நம்மளுக்கு அதுக்குன்னு ஒரு கிஃப்ட்டுன்னு கேட்பாங்க தனியாக. இப்போ வந்து 2 in 1 ஆயிடுச்சு. சரி, நம்ம புத்திசாலித்தனத்தை இந்த மாதிரி குழந்தையா இருக்கிற டைம்ல காமிச்சிக்கிட வேண்டியதான். அதே மாதிரி பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச பாக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இது. இதுல வந்து லாக் எல்லாமே இருக்கும். அவளுக்கு வந்து நம்பர் அதிலே கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம இதை வந்து லாக் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதுல பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கீழே வந்து நம்மளுக்கு நம்பர் கொடுத்துருப்பாங்க இந்த பாக்ஸ்ல. இப்போ பாப்பாவோட சீக்ரெட் நம்பர் சொல்லலாமா? சரி ஓகே, இது பாக்ஸ் தானே, மிஞ்சி போனால் அதுல என்ன திருட முடியும்? குச்சி, பென்சில், அவ்வளோதானே.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
இதோட சீக்ரெட் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 1 2 3. அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் 1 2 3 இதை அமைக்கிட்டு அவ்வளோதான், ஓப்பன் பண்ணியாச்சு. அதுக்கு இங்கேயும் ஒரு லாக் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா 1 2 5 1 2 5. என்னெல்லாம் கண்டுபிடிக்காங்க. இதை இப்படி ஓப்பன் பண்ணணும். அதுக்கப்புறம் அதுக்குள்ள ஒரு பாக்ஸ், அதுக்கப்புறம் இது ஒரு குட்டி பாக்ஸ். அதுல குட்டியா மிரர் கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, கியூட்டா தான் இருக்கு. பாப்பா பார்த்தீங்கன்னா எல்லாமே பென் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டா. இன்னும் ஒரு 2 டேஸ்ல ஸ்கூல் வேற ஓப்பன் ஆக போகுது. எல்லாமே எடுத்து வச்சுட்டா. இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 520 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்ல குவாலிட்டி தான், நல்ல குவாலிட்டியா இருக்கு. இதுவுமே அமேசான்ல தான் வாங்கணும். 520. ஓகே ஃப்ரெண்ட், நெக்ஸ்ட் கிஃப்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கிஃப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பென். இது வந்து அவங்க அண்ணன் கொடுத்தது. அவங்க அண்ணன் வந்து என்ன கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சான். ஏற்கனவே ஒரு பட்டுப்பாவாடை செட்டாக அவளுக்கு எடுத்து கொடுத்துருக்கான். நெக்ஸ்ட் வந்து ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல கொடுத்தான். இது வந்து எனக்கு ஓப்பன் பண்ண கொஞ்சம் தெரியல, ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓப்பன் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான ஒரு பென். பரவாயில்ல, அவனுக்கும் கொடுக்கணும்னு தோணுது இல்லை, அழகாக ஒரு பென் கொடுத்துருக்கான். இப்போ லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது தான் அவங்க அப்பாவோட கிஃப்ட்டு. அது வந்து நிறைய பேர் கேட்டீங்க, அந்த கம்மல் வந்து கிளியராக காமிங்க சிஸ்டர், அந்த வீடியோவில் கிளியராக தெரியல அப்படின்ட்டு. இப்போ அந்த கம்மலையும் காமிக்கிறேன். அது வந்து எத்தனை பவுன் எல்லாமே நான் இப்போ உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட், நெக்ஸ்ட் gift பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அப்பா கொடுத்தது. இந்த கம்மலுக்கு வந்து ஒரு கதையே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து லாஸ்ட்டாக பார்த்துருப்பீங்க, ஒரு ஜிமிக்கி எடுத்தேன் அப்படின்னு நான் சொல்லி காமிச்சிருந்தேன், கல் வச்சது. அது என்னோட கம்மல் பழசை கொடுத்துட்டு நான் அந்த கம்மல் வாங்கியிருந்தேன். வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தோடனே பாப்பா சொன்னா, அந்த கம்மல் அழகா இருக்குமா எனக்காமா அப்படின்னு கேட்டா. அப்போ அவங்க அப்பா பார்த்துட்டே இருந்தாங்க. அப்போ பாப்பா வந்து ஆசைப்படுறா போல அப்படிங்கிறதுல மைண்ட்ல வச்சுக்கிட்டாங்க. பர்த்டே வேற அவளுக்கு கொஞ்ச நாள்ல வரப்போகுது, நம்மளும் கம்மல் எடுத்துட்டோம், இனிமே வந்து டக்குன்னு ஒரு பணம் வேணும் அப்படின்னா என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தாங்க. கஷ்டத்துல கை கொடுக்கறது பாத்தீங்க அப்படின்னா கிரெடிட் கார்டு தான். நம்ம வந்து எல்லாத்துக்குமே அதை யூஸ் பண்ணக்கூடாது. ஏதாவது ஒரு அர்ஜென்ட் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று என்ன அப்படின்னா நம்ம வந்து அனாவசியமான செலவுகள் இல்லை, இது வந்து நம்மளுக்கு தேவையானது தான், நம்மளுக்கு வந்து ரீவேல்யூ உள்ளது தான், இதுல வேஸ்ட் பண்ற மாதிரி இல்லை. உடனே அவங்க அப்பா போய் இதை வந்து எடுத்துட்டு வந்து வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பாப்பா gift வாங்கிட்டேன் பாப்பான்னு அவங்க வாய் தவறி சொல்லிட்டாங்க. அப்பத்துல இருந்து என்ன gift என்ன கிஃப்ட்னு ஒரு 1 மந்தா அவங்க அப்பாவை டார்ச்சர் பண்ணிட்டா. ஆனா கடைசி வரைக்கும் சொல்லல. அந்த லாஸ்ட் மினிட் தான், நீங்க அந்த வீடியோ பார்த்திருப்பீங்கல்ல, அந்த லாஸ்ட் மினிட் பார்த்தா அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அந்த கம்மல் வந்து அவ ஆசைப்பட்டதுனால. ஓகே ஃப்ரெண்ட், நம்ம இப்போ இந்த கம்மலை பார்க்கலாம். இந்த கம்மலை வந்து பாருங்க, சேம் வந்து என்னோட இது மாதிரி தான், ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். பாப்பாவுக்கு வந்து இந்த கீழே தொங்குறது எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்புறம் மேலே மாடலும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இது எத்தனை பவுன் எல்லாமே உங்களுக்கு நான் டீட்டெயில் சொல்கிறேன். உண்மையாகவுமே சூப்பராக இருக்குது. என்னோடதை விட பாப்பாக்குள்ளது அழகாக தான் இருக்குது. இது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு கிளாரிட்டியாக தெரியுதுன்னு தெரியல, அதனால தனியாக எடுத்து காமிக்கிறேன். நல்லா குட்டியாக பாப்பாவுக்கு வந்து சூப்பராக க்யூட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட், இது வந்து நம்மளுக்கு இப்போ எவ்வளோ வெயிட் என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 10 கிராம், அதாவது நம்மளுக்கு 1.25 பவுன். 10 கிராம் வந்து 180 மில்லி, 10 கிராம் 180 மில்லி. ஆனால் வந்து சிம்பிளாக இருக்குது. அப்போ வந்து நம்மளுக்கு வந்து திக்னஸ் உண்டு. இதில் வந்து நல்லா திக்னஸாக இருக்குது, பார்க்க சிம்பிளாக தெரியுது, ஆனால் திக்னஸ் இருக்குது. இவளுக்கு வந்து கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆனாலும் போட்டுக்கலாம். நல்ல ஒரு பிரோஜனமான gift அவங்க அப்பா கொடுத்துருக்காங்க. ஓகே, எல்லா பெண் குழந்தைங்களும் அவங்க அப்பாவுக்கு வந்து இளவரசி தானே. அந்த நம்ம என்னதான் நம்ம ஒய்ஃப்க்குன்னு அவங்க எடுத்து கொடுத்தாலும் மகா கேட்டுட்டா அப்படிங்கும்போது எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்ட்டு கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட், ஆனால் யூஸ்ஃபுல்லான gift தான். ஓகே ஃப்ரெண்ட், நம்ம வந்து நேம் சொல்லி ஹாய் சொல்ல சொன்ன சிஸ்டர்ஸ்க்கு எல்லாமே ஃபர்ஸ்ட் ஹாய் சொல்லிடலாம். Hi Shamili sister, hi Rekha sister. நான் இந்த சிஸ்டருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதோட ரெண்டாவது டைம் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். கரெக்டானா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள். Hi Priya sister, hi Jemila sister,
Hi Devi sister.
Hi Kavitha sister.
Hi Archana sister.
Hi Selvarani sister. Hi Anitha sister. Hi Ponmari sister. Okay friend, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம். பாய்.